ஓமலூரில் ரோட் ஷோ நிகழ்ச்சியில் பங்கேற்ற முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவிகள் உற்சாக வரவேற்பு. சேலம் மாவட்டத்தில் இரண்டு நாள் பயணமாக பல்வேறு நிகழ்ச்சிகளில் முதல்வர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டார். இன்று காலை மேட்டூரில் காவிரி பாசனத்திற்காக தண்ணீர் திறந்த முதல்வர் ஸ்டாலின், அதனைத் தொடர்ந்து சேலம் இரும்பாலையில் நடைபெறும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொள்வதற்காக மேச்சேரி மற்றும் ஓமலூர் வழியாக சென்றார். அப்பொழுது பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் அவருக்கு வழிநெடுகிலும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்பொழுது முதல்வர் மு க ஸ்டாலின் காரிலிருந்து இறங்கி சிறிது தூரம் நடைப்பயணமாக பொதுமக்களை சந்தித்தார். இதன் ஒரு பகுதியாக ஓமலூர் பேரூர் மற்றும் கிழக்கு ஒன்றியம் சார்பில் முதல்வருக்கு பிரம்மாண்டமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்பொழுது ஓமலூரிலிருந்து சேலம் செல்லும் பிரதான சாலை வழியாக முதல்வர் சென்றபோது அப்பகுதியில் உள்ள அரசு நிதியுதவி பெறும் பாத்திமா பள்ளி குழுமத்தின் சார்பில் முதல்வருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்பொழுது காரிலிருந்து இறங்கிய முதல்வர் ஸ்டாலின் பள்ளி சார்பில் அளிக்கப்பட்ட மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அப்பொழுது பேரூராட்சி தலைவர் செல்வராணி ரவிச்சந்திரன் உடனிருந்தார். இதில் அருட்தந்தை விமல், அருட்சகோதரிகள் ஜோஸ்வின் தேம்பவாணி, எஸ்தர் மேரி, சோனா உள்ளிட்ட ஏராளமான அருட்சகோதரிகள் மற்றும் ஆசிரியைகள் கலந்து கொண்டு முதல்வருக்கு சால்வை மற்றும் புத்தகங்கள் வழங்கினர். அப்பொழுது இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவிகள் முதல்வரை கண்டதும் உற்சாக குரல் எழுப்பினர். மு க ஸ்டாலின் அங்கிருந்த பள்ளி குழந்தைகளிடம் கைகுலுக்கி தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். ஓமலூரில் முதல்வர் பங்கேற்ற ரோட் ஷோ நிகழ்ச்சியில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
எந்த சாதா அரசரும் எங்களை ஆள முடியாது. இது தமிழ்நாடு.
இது சும்மா தொடக்கம் தான். திராவிட மாடலுடைய வசதி.